திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும், மாத பலன்களை பற்றி நாம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு கண்டசனி மற்றும் அஷ்டமச்சனி காலங்கள் விலகுனாலும் சனி பகவான் இந்த புனர்பூச நட்சத்திரத்தை என்று விடுவிக்கிறாரோ அன்றுதான் இந்த மிதுன ராசிக்கு முழுமையாக அஷ்டமச்சனி முடிந்த ஒரு அமைப்பு. இன்னும் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சனி பகவான் விலகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய லாபங்கள், மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உண்டு. இது வந்து சனி பகவானுடைய ஒரு பொது பலன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி, இதுதான் உங்களுடைய ராசி, ராசி அதிபதியும் நான்காம் அதிபதியும் சொல்லக்கூடிய புதன் 11ஆம் வீட்டில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கார். 21ஆம் தேதி வரைக்கும் வக்ரம். இப்போ உங்களுடைய ராசியிலே செவ்வாய் இருக்கார். இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ராசி அதிபதி 11ஆம் வீட்டுக்கு வந்துட்டாலே லாபங்கள் எண்ணில் அடங்காமல் கிடைக்கும். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ ராசி அதிபதி அங்கே போகும்பொழுது ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் அது இப்போ சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் வக்ரத்தில் இருக்கார். யாருடைய ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோக காலங்கள், நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும். இதே வக்ரமாக இல்லை என்றால் 21ஆம் தேதிக்கு மேலே இந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் மனம் தெளிவில்லாமல் இருக்கும். செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் நீங்கள் செய்யறதை விட மாற்றம் நிறைந்ததாக இருக்கும். ஆப்போசிட்டாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. அல்லது கொஞ்சம் தாமதமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். லாபங்கள் கொஞ்சம் குறைவாக வருவதற்குண்டான வாய்ப்பையும் உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரம் இல்லாமல் இருந்தால் நடக்கும். வக்ரமாக இருந்தால் 21ஆம் தேதி வரைக்கும் உங்கள் காட்டில் மழை தான், நீங்கள் சொல்கிறதா நடக்கும், லாபம் நிறைய கிடைக்கும். அதே போல் மூத்த சகோதரனுடைய உதவிகளும் கிடைக்கும். அவரே 4ஆம் அதிபதி ஆகி 11ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 4 குடைவர் போய் 11ஆம் வீட்டில் இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே போல் தன் தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீடு சொத்து வாங்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனங்கள் புதுப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இது உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருந்தால் நடக்கும். வக்ரமாக இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு நிலம் வாங்குகிறோம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விற்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட, ஏன்னா 4 கூடைய 11ஆம் வீட்டுக்கு வந்தாலே இடமோ நிலமோ வண்டி வாகனங்களோ விற்கும் பொழுது பல மடங்கான லாபங்கள் கிடைக்கும். இது யாருக்கு? புதன் வக்கரமாக இப்போ கோச்சார ரீதியாக புதன் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 21ஆம் தேதிக்கு மேலே இதெல்லாமே நடக்கும். ஏன்னா ஒரு மாதம் அங்கே தான் இருக்கார். அப்போ 21ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வக்ரம் இல்லாத புதன் உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக 21ஆம் தேதிக்கு மேலே இந்த பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இப்போ 10ஆம் வீட்டில் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 3 குடையர் 10ஆம் வீட்டுக்கு வந்தாலே தொழில் ரீதியாக நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. ஏதாவது ஒரு வழிவகையில் தொழிலை ஜெயிச்சிடணும், தொழில் ஒரு மாற்றங்கள் கிடைச்சிடணும், நம்ம லைஃப்பில் ஏதாவது தொழிலுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பையெல்லாம் 14ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக சூரியன் கொடுப்பார். அதே போல் 3 குடைவர் 10ஆம் வீட்டுக்கு வந்தாலே உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் தொழிலுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு தேவைகளுக்காகவோ உங்களிடம் உதவிகள் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், உங்கள் மூலமாக அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். முயற்சிகள், காரிய ஜெயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே 3ஆம் இடம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன். இப்போ 5 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போ இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ 5 கூடியவர் 11ஆம் வீட்டுக்கு போனால் நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். இப்போ தொழிலே ரொம்பவுமே ஓடாமல் இருக்குங்க, எங்கள் கடையில் ஆளே வர்றதில்ல, வியாபாரமே நடக்கிறதில்லை நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போய் இந்த காலகட்டங்களில் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் நேரம் உட்கார சொல்லுங்கள். அப்போ வியாபாரங்கள் நல்லா நடக்கும். 5 கூடையர் 11ஆம் வீட்டுக்கு போனாலே குலதெய்வத்தினுடைய சாதாரணமாகவே ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள், குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ அந்த இடத்துல இருந்தாலே செழிப்பாக இருக்குங்கிற அமைப்பு உண்டு. அப்போ 5 குடையர் 11ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஒவ்வொரு வழிபாடுகள் மூலமாக நமக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்போ குலதெய்வம் வந்து இப்போ உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா 5 குடையர் 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியாகி 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் விரயங்களும் உண்டு அப்படிங்கிறதே அமைப்பு உண்டு. அப்போ 12ஆம் அதிபதி 11ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது கையில் இருக்கக்கூடிய காசு கொஞ்சம் குறைவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சுப செலவாக நீங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணலாம், அல்லது ஆன்மீக செலவுகள் ஏதாவது பண்ணலாம். இது மாதிரி ஏதாவது தான தர்மங்கள் பண்ணும் பொழுது அசுப செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவு, மற்ற தேவையில்லாத இதர செலவுகள் எல்லாமே குறைவதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ராகு அங்கே இருக்கிறதுனால நிச்சயமாக ராகு அப்படின்னாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரத்த காயங்கள், ஒரு சர்ஜரியோ, ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது ஒன்று நடப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பாரு. அப்போ சுப செலவுகள் மூலமாக இந்த ராகுனுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம்.
அடுத்து உங்களுடைய ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா 6 மற்றும் 11ஆம் அதிபதியானவர் செவ்வாய். அப்ப 6 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு மேலேயே இருக்கார். அப்ப 6 கூடையவர் ராசிக்கு வந்தா நிச்சயமா வேலை வாய்ப்பு உண்டு. வேலை கிடைக்காம இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த ஒரு மாத காலங்கள் கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக போட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும். ஏன்னா அவரே 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கிடைக்கக்கூடிய வேலை நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக அமையும். உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் வீட்டில், 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில, இது வந்து பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிவர்த்தனை யோகம் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டீங்கன்னா 1 11 ஜாயிண்ட் ஆகும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒவ்வொரு மாதிரி பரிவர்த்தனை யோகங்கள் வேலை செய்யும். இப்போ கோச்சார ரீதியாக 1 மற்றும் 11ஆம் அதிபதி ஜாயிண்ட் ஆனால் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் 6ஆம் அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறதுனால கடன் அடைபட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். 6 கூட லக்னத்துக்கு வந்தாலே கடன் வாங்கத்தான் தோணும். ஏதாவது ஒரு வேலைக்காகவோ இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ நிச்சயமாக கடன் வாங்குறதுக்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் 6 கூடையவர் லக்னத்துக்கு வந்தாலோ ராசிக்கு வந்தாலோ நோய் வரக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ செவ்வாய் அப்படின்னு சொன்னால் அவர் எந்த நோய்க்கு வருவார்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், கொப்பளங்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், தோல் உறிஞ்சு வர்றது, இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பிளட் ப்ரெஷர், இதெல்லாமே செவ்வாய்க்கு உண்டான ஆதிக்கத்தில் போயிடும். அப்போ இதெல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. அப்போ ராகு அங்கே 11ஆம் வீட்டில் ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அதற்காக ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரத்த காயங்களோ ஒரு சர்ஜரியோ ஒரு சின்ன தையலாவது போட்டே ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய விதி. அப்போ 12ஆம் அதிபதியும் சுக்கிரனும் அங்கே இருக்கும் பொழுது அதற்காக ஒரு செலவும் செய்வீங்க அப்படிங்கிற அமைப்பும் இந்த ஜாதகத்தில் உண்டு. இந்த மாதம் நடக்கும். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு லாபங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பரிவர்த்தனை யோகம். புதன் வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய லாபம். புதன் வக்ரமாக இல்லைன்னா ஓரளவுக்கு லாபம், கொஞ்சம் தடையாகிறது, கொஞ்சம் தாமதமாகிறது. அப்போ 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம, அதாவது புதன் வக்ரம் இல்லாதவங்களுக்கு 21ஆம் தேதிக்கு மேலே நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்தவங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதியான குரு 10ஆம் வீட்டில் இருந்தார். இப்போ 21ஆம் தேதிக்கு மேலே 11க்கு வரார். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் 10ஆம் வீட்டில் கோச்சார ரீதியாக வரும்பொழுது நிச்சயமாக ஓரளவுக்கு தொழிலில் மாற்றங்களை கொடுத்துருப்பார், இடமாற்றங்களை கொடுத்துருப்பார். தொழில் டல்லாக இருந்தாலும் நிறைய சூட்சமங்களை கொடுத்துருப்பார். அப்போ அவரே வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது இப்போதான் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த 21ஆம் தேதிக்கு மேலே குரு மாறும் பொழுது நிச்சயமாக மிகுந்த லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 7 குடைவராகி 11ஆம் வீட்டில் இருந்தால் மனைவி மூலமாகவோ அல்லது கணவர் மூலமாகவோ உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், சொத்துக்கள் சேரும், மனைவிக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது கணவருக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாகவே, ஒருத்தருடைய ஜாதக ரீதியாகவே நம்ம பலன் எடுத்தோம்னா.
அப்போ அவரே 10ஆம் அதிபதியாகி 11ஆம் வீட்டுக்கு போகும் பொழுது நிச்சயமாக தொழிலில் செய்தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும். அப்போ முதல்ல ராகு அங்கிருந்துட்டு இருந்தார் இல்லைங்களா, இப்போ குருவும் போய் சேரும் பொழுது அங்களோட சுக்கிரனும் சேர்ந்திருப்பார் இப்போ. அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மிகுந்த பண வரவு அப்படின்னாலே சுக்கிரன் ராகு தான். கெட்ட பேர் வந்தாலும் பெண்கள்னால அவமானங்கள் நடந்தாலும் பண வரவுக்கு நல்ல காம்பினேஷன் சுக்கிரன் ராகு காம்பினேஷன். அதே போல் இந்த குரு ராகு சேர்க்கை வரும்பொழுது குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போனாலும் காசு வந்து எப்பவுமே கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற இந்த குரு ராகு காம்பினேஷனில் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த குரு ராகு காம்பினேஷன் உங்களுக்கு வந்து மனைவி மூலமாக வரக்கூடிய டாக்குமெண்ட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ஏமாற்று வேலைகள் நடக்கும். கணவர் மூலமாக வரக்கூடிய டாக்குமெண்ட்லேயும் கொஞ்சம் ஏமாற்று வேலைகள் நடக்கும். அப்போ இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து சனி பகவான், அவர் 8 9ஆம் அதிபதி. 9 குடையர் 9ஆம் வீட்டில் இருந்தால் நான் முதலே சனி பயிற்சியில் என்ன சொல்லியிருந்தேன், உங்களோட உடன் பிறந்தவர்கள் மூலமாக நிச்சயமாக சொத்து சம்பந்தப்பட்ட பங்காளி பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அப்போ இப்போ 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக அப்பாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நடக்கும். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் சனி பகவான் இப்போ இருக்கார். அது விலகும் பொழுது நிச்சயமாக அதனுடைய தாக்கங்கள் எல்லாமே குறையும். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் மாத பலன்களில் மிதுன ராசி நபர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பெரிய அளவுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். புதன் வக்ரமாக இருக்கிற ஜாதகருக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். புதன் வக்ரமா இல்லாத ஜாதகருக்கு 21ஆம் தேதிக்கு மேலே இதனுடைய வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான அமைப்பு உண்டு. இதெல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான். ஜாதகத்தில் தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.